வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இன்னைக்கு மீண்டும் ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு நாட்டில் ஒரு அரசன் திடீர்னு உட்காந்து ஏதோ சிந்திச்சிட்டே இருந்துட்டு ஒரு செய்தியை தண்டோரா போட சொல்கிறான். என்னன்னா, எப்பவுமே தனக்கு பயன் அளிக்கக்கூடிய ஒரு சூத்திரத்தை கொடுக்கக்கூடியவருக்கு ஆயிரம் பொற்காசு பரிசுன்னு சொல்லி தகவல் தண்டோரா போட சொல்லிட்டான். போட்டுட்டாங்க. தினம் மக்கள் வராங்க, ஒரு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எது ஒன்றும் மன்னருக்கு பொருந்தவே இல்லை. சில நாட்கள் போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் கம்மியாயிட்டே வராங்க. அப்புறம் சில நாட்களுக்கு யாருமே வரல. அப்போது மன்னருக்கு வந்துட்டு அப்படியே ஒரு மனக்கவலை, நம்ம நாட்டில் நம்மளுக்குன்னு எதுவும் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறதுக்கே ஆள் இல்லையான்னு. அப்போ என்ன ஆகுதுன்னா, திடீர்னு ஒரு நாள் ஒருத்தர் வராரு. கொஞ்சம் வயதானவர் மாதிரி இருக்கிறாரு, ரொம்ப எளிமையாக இருக்கிறாரு பார்க்க. வந்தார். மன்னா, நீ கேட்ட ஒரு விஷயத்தை நான் எடுத்து வந்திருக்கேன், ஆனால் இதை இப்போ நீ பிரித்து பார்க்கக்கூடாது. அது ஒரு சின்ன ஒரு தாயத்து மாதிரி அவர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. எப்போ நீ எனக்கு இன்னுமே இல்லை, என்னால் எதுவுமே பண்ண முடியல அன்ற ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் இருக்கும்போது இதை பிரித்து பாரு. அதன் பிறகு இதைவிட ஒரு உச்சக்கட்ட நிலை எனக்கு இல்லைன்னு நீ நினைக்கும்போது மறுபடியும் இதை பிரித்து பாரு. அதன் பிறகு நீ கொடுக்கும் பரிசை நான் வாங்கி கொள்கிறேன்னு சொல்லி அந்த தாயத்தை மன்னர்கிட்ட கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். மன்னருக்கு அது பிரித்து பார்க்கணுன்னு அவ்வளோ ஆவலாக இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு போயிருக்காரே, சரி அவர் சொன்னதை நம்ம கடைப்பிடிப்போம்னு சொல்லிட்டு அந்த தாயத்தை பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டார். சில காலம் ஓடுது, போர் வருது. எதிர்நாட்டு மன்னன் போர் எடுக்கிறான். போரில் இந்த மன்னன் தோற்று போயிடுறான். தோற்று போய் ஏதோ ஒரு எல்லையில் ஒரு காட்டுக்குள்ளார போய் ஒளிஞ்சிடுறான். என்ன பண்ணுறதுனே தெரில. முடிஞ்சுது, நம்மளோட ஆட்சி முடிஞ்சுது, நாட்டு முடிஞ்சுது, அவன் பிடிச்சிட்டான், நம்மளால இந்த இடத்துல என்ன தான் பண்ண முடியும், ஊரை விட்டு ஓடிடலாமா இல்லை செத்து போகலாமா? நான் அப்படியே மனசு அலைப்பாஞ்சிட்டே இருக்கும்போது திடீர்னு ஞாபகம் வருது, அந்த மனிதர் கொடுத்த தாயத்தை தன்னோடு தான் எப்பவுமே வச்சுருந்தாரு. இப்போ உடனே அதை எடுத்து பிரித்து பார்க்கும்போது அதுக்குள்ளார இருந்த ஒரே வாக்கியம் என்னென்னா, இதுவும் கடந்து போகும். அதை படித்தோன்னே மன்னருக்குள்ளார ஒரு புத்துணர்வு, கடந்து போகும். ஆமாம், எதுவுமே நிரந்தரம் இல்லைல்ல, கடந்து போகும். அதை அப்படியே பத்திரமா மறுபடியும் எடுத்து வச்சுட்டு வாழணும் என்ற உள்ளுக்குள்ளார ஒரு துணிச்சல், ஒரு தைரியம் வருது. அப்போது பல காலத்துக்கு பிறகு பொறுமையாக அவர் கொஞ்சம் கொஞ்சமாக படையை திரட்டி சிரமப்பட்டு ஒளிந்திருந்து மறுபடியும் அந்த எதிர்நாட்டு மன்னன் மீது போர் தொடுத்து இந்த வாட்டி இவர் வென்றுறாரு. வென்று திருப்பி தன் நாட்டுக்கு மன்னராகிறாரு. அப்போது அவருக்குள்ளார அவ்வளோ ஒரு பெருமை, அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு சாதிச்சிட்டோம் என்ற ஒரு உணர்வு. அந்த நேரத்தில் அந்த மனிதர் சொன்னது ஞாபகம் வந்து அதை திருப்பி எடுத்து பிரித்து பார்த்து படிக்கிறாரு, இதுவும் கடந்து போகும். அப்போது இந்த நிலையில் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சந்தோஷமும் நிரந்தரம் அல்ல, இதுவும் கடந்து போகும். இப்போ வாழ்க்கையில் வர எல்லாமே எதுவுமே நிரந்தரம் இல்லை. துக்கமும் நிரந்தரம் இல்லை, சந்தோஷமும் நிரந்தரம் இல்லை. அவருக்குள்ளார ஒரு ஆழமான புரிதல் வருது. அப்போது இந்த குட்டி கதை மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, எதை கண்டாலும் நம்ம ஒரு நிதானமாக பார்க்க கற்றுக்கிட்டோம்னா எதுவுமே நம்மளை அதீதமாக பாதிக்காது. எனக்கு ஒரு பழைய பாட்டு ஞாபகம் வருது. என்னன்னா, ஆத்தங்கர மேட்டினிலே ஆடி நிற்கும் நான் அல்லது, காத்தடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் வீழ்வதில்லை. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இது. ஏன்னா புரிதல் ஏற்பட்டுச்சுன்னா, மனம் கனிஞ்சிருச்சுன்னா ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கும் அதீதமாக ஆட மாட்டோம், துக்கமான விஷயத்துக்கும் நம்ம விழுந்துட மாட்டோம். நம்ம சரி இதுவும் கடந்து போகும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.